வணக்கங்க. நான் தியாகராஜன், திருப்பூரில் இருந்துங்க. சொந்த ஊர் திருப்பூர். இங்கே ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து ஏஎல்பிக்கு வந்த காரணம், ALP கற்றுக்கலான்னு வந்த காரணம் வந்து மற்றவங்களாட்ட தான். நம்மளுக்கு மட்டும் ஏன் ஒரு சில வேலை விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு, அடிக்கடி கஷ்டம் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாகவே எனக்கு சரியில்லை. அதுலேயும் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இந்த அஞ்சு வருஷ காலத்தில் மேபி கொரோனாலேருந்து க கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிரமமாக இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி ஜாதகத்து மேலேயும் நம்பிக்கையும் ஜாஸ்தியானதும், ஃபஸ்ட்டு இருந்தே நம்பிக்கை இருக்குது. பட் எனக்கு வந்து கற்றுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் லாக்டவுன் பீரியட்லேருந்து தான் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னு தெரியல, மேபி கஷ்டம் அதிகமானங்காட்டியே என்னன்னு தெரியல. நானாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் லாக்டவுன் பீரியடில் இந்த ஆன்லைன்லலாம் சும்மா சர்ச் பண்ணி பேசிக்ஸ் அப்படியே கற்றுக்க ஆரம்பித்தேன். பட் அதிலெல்லாம் எனக்கு பெருசாக ஒன்றும் புரியலைங்க. நம்மளா ஒரு இருக்கிறத வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கேங்க, நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்துருக்குறேன். இப்போ ஒரு யார் யாரெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப வெளியில் பிரபலமாக இருக்காங்களோ முக்கால்வாசி எல்லாத்தையுமே பார்த்துருக்குறேன். ஆனால் என்னை பார்த்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கல அப்படிங்கும்போது எனக்கு வந்து இந்த ALP பற்றி டக்குன்னு ஒரு எப்படியோ வந்தது எனக்கு. அது இன்னும் எப்படின்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு மெசேஜ் வந்தது, இந்த மாதிரி கிளாஸ் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எவ்வளோன்னு கேட்டேன், சொன்னாங்க. டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டேன் பேசிக் கிளாஸுங்க. பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம்னா பேசிக் கிளாஸ்லேயே எனக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு. ஏன் இப்படி நடக்குதுங்கிறது எனக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியுது பேசிக் கிளாஸ்லேயே. அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். பேசிக் கிளாஸில் வச்சு அப்படியே இது பண்ணிவிட்டு ஒரு டைமில் பேசிக் கிளாஸ் முடியிற ஓரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு சுற்றி இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்களோட ஜாதகத்தை எடுத்து எடுத்து அவங்க சொன்ன மாதிரி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அப்போவே சாஃப்ட்வேர்லாம் வாங்கிட்டேன் நான். சாஃப்ட்வேர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போவே நான் சொல்லியிருக்கேன், பேசிக் கிளாஸ் ரிவ்யூவில் சொன்னேன், சாஃப்ட்வேர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேனுங்க. அந்த சாஃப்ட்வேர் வச்சுட்டு அப்படியே இருக்கிறவங்க எல்லா ஜாதகத்தையும் போட்டு பார்த்துட்டு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச இன்சிடென்ட்ஸ், அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவ்வளோ கரெக்டாக வந்துச்சு. பேசிக் கிளாஸ்லேயே அவ்வளோ கரெக்டாக வந்ததுங்க. சரி, அட்வான்ஸ்டு உடனே ஜாயின் பண்ணலாமா என்னங்கிறதுல ஒரு பயம், ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. என் கோச்சுக்கிட்ட கேட்டிருப்பேன். அவர் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக சொல்லும்போது, இல்லைங்க உங்களுக்கு புரிதல் நல்லா தான் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு தான் சொன்னார். பட் என்ன ஒரே இது, நீங்கள் மற்ற இந்த நட்சத்திர பாதங்கள் ஆகட்டும், இந்த பேசிக் திங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து நல்லா நீங்கள் எப்போ கேட்டாலும் எதை கேட்டாலும் சொல்கிற டக்குன்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்.
நீங்கள் பேசிக் கிளாஸ் அளவுக்கு ஸ்லோவாக போகாது, நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும், அது மட்டும் நீங்கள் நல்லா புரிதல் கண்டிப்பாக இருக்குது உங்களுக்கு, பட் இதெல்லாம் வந்து மாஸ்டர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் காலையில் நான்லாம் நாலரை மணிக்கு எந்திரிக்கிற ஆளே கிடையாதுங்க. நான்லாம் ஒரு ஏழரை எட்டு மணிக்கு மேலே தான் எந்திரிப்பேன். அது ஒரு ஒரு மாதம் அது நல்லா இருந்துச்சு. பட் என்னால் அது கண்டினியூவாக அதுவே பண்ணுறதுக்கும் ஃபஸ்ட்டு இனிஷியலாக சிரமமாக இருந்தது. அதனால சரி ஒரு மாதம் பிரேக் எடுப்போம், இவர் சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா இப்போ கற்றுக்கிட்டு இன்னும் நாலு பத்து ஜாதகம் பார்த்துட்டு ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதலோடு போனோம்னா பே அட்வான்ஸ் கிளாஸ் இன்னும் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், இன்னும் நம்மளுக்கு புரிதலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற முடிவில் நான் எடுத்து பார்க்க ஆரம்பித்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பேசிக் கிளாஸ் முடித்த டைமில் சம்வேர் டிசம்பர் எண்ட் ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பையன் வந்து ஷட்டில் விளையாடிட்டு இருக்கும்போது லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. அது அவனுக்கு முன்னாடியே ஒரு தடவை ஆகிருக்குது. அதே இடத்துல மறுபடியும் லிகமெண்ட் டேர் ஆனோடனே அப்புறம் போய் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தாங்க. இந்த மாதிரி டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் திடீர்னு எங்கள் அக்கா கூப்பிட்டா, இந்த மாதிரி சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க, இமீடியட்டாக பண்ண வேண்டியது இல்லையாம்மா, பட் நம்மளே ஒரு டேட் சொல்ல சொல்கிறாங்க, சரி அவனுக்கு ஹாலிடேஸ் வரும்போது பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஏப்ரல் மேலே வந்து நாங்கள் வந்து ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம் சர்ஜரிக்கு அப்படின்னா. நான் வந்து அப்போ அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கல, அந்த டைமில் பேசிக் கிளாஸ் படிச்சிருக்கிறப்ப அவன் ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு சார் அவனுக்கு அந்த லிகமெண்ட் டேர் ஆனதுக்கான இது காமிச்சதொழிய எந்த இடத்துலையுமே சர்ஜரின்னு காமிக்கல. அப்புறம் நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி இல்லை அவனுக்கு சர்ஜரியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, நீ தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம், சர்ஜரி பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு. இல்லை இல்லை டாக்டர் சொல்லிட்டாரு சர்ஜரி பண்ணணுங்கிறாரு அப்படின்னு சொன்னாப்புல. நான் வந்து சொன்னேன், சரி நீங்கள் மே ஏப்ரல் மேலே தானே பண்ணலான்ட்டு இருக்கீங்க, நீங்கள் மறுபடியும் செக்கப் போவீங்களா, அப்போ டாக்டரே சொல்லுவார் பாரு, இல்லை இதுலேயே சரியாயிடுச்சு, சர்ஜரி தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. சொன்னேன் நான் அவர்கிட்ட. அப்புறம் இப்போ ஒரு இந்த அட்வான்ஸ் கிளாஸ் ஜா ஜாயின் பண்ணி ஒரு ஒன் வீக் இருக்கும். அந்த டைமில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இதுலேயும் எல்லாம் கற்றுக்க ஆரம்பித்தோன்னே அப்புறம் மறுபடியும் கூட சொன்னேன் நான், இல்லை நாங்களே இந்த மாதம் போகிறோம் பா பார்த்து சொல்கிறோம் உனக்கு அப்படின்ட்டு கரெக்டாக அப்புறம் கூப்பிட்டு ஒரு அட்வான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்து ஒரு டென் டேஸ் இருக்குங்க. ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து அங்கேருந்தே கூப்பிட்டா, ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்தோடனே கூப்பிட்டா, ஏ நீ சொன்ன மாதிரியே கரெக்டாக போச்சு, அவர் சர்ஜரியில் தேவையில்லை, இப்போவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு. எனக்கு அது நான் சொல்லி நடந்ததில் முதல் விஷயம், அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு கேட்குறக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு இது டைம் கரெக்ஷன் வரும்போது என்னோட ஜ எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி டைம் கரெக்ஷனெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சதே இன்னொரு ஆஸ்ட்ராலஜர் ஒருத்தர் மூலியமாக தான். என் ஃப்ரெண்டு வந்து அவர் ரெஃபர் பண்ணாப்புல, அவர் வந்து இந்த மாதிரி அவன் வந்து சொன்னப்பவே என்ன சொன்னான்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு வந்து டைம் கரெக்ஷன் இருந்துச்சு, அவர் ஜ அவர் இவர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அந்த டைம் கரெக்ஷன் பண்ணதில் பார்த்தோம்னா லக்னமே மாறி இருந்துச்சு. நான் சொல்கிறது வே வேதிக் ஆஸ்ட்ராலஜியில் தானுங்க. ஜென்ம லக்னமே மாறி இருந்துச்சு. அப்படிங்கும்போது ஜென்ம லக்னம் மாறும்போது ஜாதகமே மாறி இருந்துச்சு. இவ்வளோ நாள் தப்பாக பார்த்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்து எல்லாமே கரெக்டாக நடந்தது அவர் லைஃப்பில் இவர் சொன்னதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னான். அப்புறம் நான் வந்துட்டு பரவாயில்லையே, இப்படியெல்லாம் டைம் கரெக்ஷன் அளவுக்கெல்லாம் இது பண்ண முடியுமான்ட்டு நானும் கொடுத்து பார்த்தேன். எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கரெக்ஷன் போட்டிருந்தார், சொல்லியிருந்தார். பட் எனக்கு ஒன்றும் லக்னம் சேஞ்ச் எல்லாம் ஆகலை, எனக்கு அதே தான் இருந்துச்சு. பட் ரெண்டு நிமிஷம் அப்படின்னாரு. பட் அப்போவே எனக்கு க்யூரியஸ், என்ன டைம் கரெக்ஷன் எல்லாம் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த வகையில் பார்த்தோம்னா என் ஃப்ரெண்ட், எனக்கு தெரிஞ்சவங்களோட ஜாதகம் ஒன்று கொண்டு வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க. அண்ணன் தம்பி சொத்து பிரச்சனைங்க, கைகலப்பு வரைக்கும் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் பார்க்கும்போது ஜா அவங்க ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தை நான் பார்க்கும்போது இதெல்லாம் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா எனக்கு வந்து கைகலப்புக்கான இதுவே தெரியல. பட் அடுத்த வருஷம்ங்கிறப்போ கைகலப்பு ஆயிரும், இப்போவே வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக முடிச்சுட்டா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா கைகலப்பு ஆயிருங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். பட் ஏன் ஆனால் எனக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டாங்கங்கிறதும் எனக்கு தெரியும். அப்புறம் சரி ஒரு வேளை டைம் கரெக்ஷன் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு நாள் கழித்து அவருக்கு ஒன்று கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் வெட்டிங் டேட்டு, உங்கள் பசங்களோட பர்த் டேட் எல்லாம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு கூப்பிட்றேன். எனக்கே ஒரு சர்ப்ரைஸு. அவர் கூப்பிட்டு, ஏங்க சாரிங்க, நான் வந்து என்னோடய பர்த்டே வந்து என்னோடய டைம் வந்து டைம் ஆஃப் பர்த் வந்து ஃபைவ் தேர்ட்டின்னு உங்களுக்கு கொடுத்துட்டேன், ஆனால் ஃபைவ் ஃபார்ட்டி அப்படின்னாப்புல. ஆமாங்க, எனக்கும் அதே தான், எனக்கு லெவன் மினிட்ஸ் டிஃப்ரென்ஸ் காமிக்குது. என்னோடது பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஃபார்ட்டி ஒன்று வந்தது. அதுக்கு தான் இன்ஃபேக்ட் நான் கூப்பிட்டேன் உங்கள்கிட்ட இதை கேட்குறக்கு. பார்த்தா நீங்களே நான் கேட்குறதுக்கு முன்னாடி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கே அது செகண்ட் ஒரு இன்சிடெண்ட் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இதுலேயும் இந்தளவுக்கு துல்லியமாக நம்ம பண்ணுறோம்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து நான் என்னங்க ஹார்ட்லி ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் இதில் ஏழு அட்வான்ஸ் கிளாஸில் படிச்சிருக்கேன், தேர்ட்டி டேஸ் பேசிக் கிளாஸ் படிச்சிருக்கேன். என்னாலேயே இந்தளவுக்கு துல்லியமாக பண் சொல்ல முடியுங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பொது pothuvudaimoorrthy சார் வந்து சொல்லிகிட்டே இருப்பார், நீங்கள் வந்து சும்மா கம்மியான ஒரு கம்மியான நாட்களில் படிச்சுட்டு படிச்சிருக்கிறீங்கிறங்காட்டி நீங்கள் வந்து மற்ற ஜா ஆஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதங்காட்டி நீங்கள் ஒன்றும் கம்மியாக நினச்சிக்காதீங்க உங்களைய, நீங்கள் ஒவ்வொருத்தரும் பிஹெச்டி பண்ணதுக்கு சமம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அந்த வார்த்தைகள் எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமாக நம்மளாலையும் சொல்ல முடியுங்கும்போது எக்ஸ்ட்ராடினரிங்க. எனக்கு தெரிஞ்சு யாருமே முப்பது நாள் இப்படி ஜாதக ஜோசியம் படித்து இந்த அளவுக்கு ஒரு இந்த ப்ரெசிஷனோடு எனக்கு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. எந்த இந்த முறைகள்லாம் வேதிக் ஆஸ்ட்ராலஜியில் இவ்வளவு துல்லியமாலாம் முப்பது நாளில் படித்து சொல்கிறதுங்கிறதெல்லாம் வந்து சா கண்டிப்பாக முடியாது. இதை ஏஎல்பியில் மட்டும்தான் முடியுங்கிறது நான் ஆணித்தனமாக இந்த இடத்துல சொல்லுவேன். அப்புறம் கிளாஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு தடவை பேசிக் கிளாஸில் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் அவங்க உமா வெங்கட் மேடம் வந்தாங்க. அவங்க பார்த்தா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக தெரிஞ்சாங்க எனக்கு. இனிஷியலாக பேசிக் கிளாஸில் ஒரு நாள் தான் வந்தாங்க. அப்போ சார் கூட சொன்னார், இருங்க கொஞ்சம் பொறுங்க பொறுங்க, பேசிக் தானே படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சார் கூட சொன்னார். நான் அப்புறம் சரி அட்வான்ஸ் கிளாஸ் போகும்போது எனக்கு நான் சரி மறுபடியும் எனக்கு அதே ஒரு சாந்தகுமார் சார், சத்யநாராயணன் சார்லாம் தான் வருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ஃபஸ்ட் நாளே உமா வெங்கட் மேம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் பாட்டாட இவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தெரிகிறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஒரே நாளில் எனக்கு அந்த பர்செப்ஷன் அப்படியே மாறிடுச்சு. அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ இதாக சொன்னாங்க. எனக்கு வந்து நான் நான் பார்த்த அங்கே பேசிக் கிளாஸில் அவங்கள பார்த்ததுக்கும் அட்வான்ஸ் கிளாஸில் டீச் பண்ணும்போது பார்த்ததுக்கு இருந்த டிஃப்ரென்ஸு ரொம்ப பெருசாக தெரிஞ்சது எனக்கு. ரொம்ப பொறுமையாக அவ்வளோ நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் சாந்தகுமார் சாரும். சாந்தகுமார் சார் நான் பேசிக் கிளாஸ்லேயே பார்த்துருக்குறேன். கரெக்டாக இருப்பார், எதுலேயுமே எல்லாத்துலேயும் கரெக்டாக அளவாக பேசி அளவாக கரெக்டாக இது பண்ணுவார். இன்ஃபேக்ட் நான் வந்து நடுவில் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணப்பவே நான் அவர்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டேன். இப்போ அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு நாலு நாள்லேயே கூப்பிட்டு கேட்டேன், ஒரு சார் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணுங்க சார், நான் இந்த மாதிரி ஒரு பெரிய பிர பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு வந்து ஒரு டெசிஷன் எடுக்க முடியல, கொஞ்சம் எனக்கு உங்கள் அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நம்மளுக்கு என்ன தான் கான்ஃபிடன்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மேஜர் பெரிய டெசிஷன் எடுக்கும்போது அந்த ஒரு பயம் வந்துடுது இனிஷியலாக. நான் சொல்கிறது அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ண புதுசில். அந்த டைமில் அவர் சொன்னார், எனக்கு நீங்கள் பணம் கொடுக்கறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வாங்கி வச்சுக்குவேன், வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு சொல்லத்தான் போகிறேன், இப்போ நீங்களே படிக்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன இன்னொரு முப்பது நாள் வெயிட் பண்ணுறதுக்கு என்ன, நீங்கள் முப்பது நாள் என்ன மாறிட போகுது அப்படின்ட்டு நான் என்னோடய இதை மட்டும் தான் கேட்டார். பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டார். கேட்டு எப்படி இருந்தாலும் இப்போ இந்த முப்பது நாள் உங்களுக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு முப்பது நாள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், எனக்கு ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க பணத்தை அப்படிங்கிறாரு. இது மாதிரியெல்லாம் வந்து யாருமே வந்து வந்து கேட்டாங்கன்னா சரி நம்மளுக்கு என்ன பார்த்தா ஒரு மூவாயிரரூவா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற இதில் இந்தளவுக்கு ஒரு பணத்தை கூட பொருட்படுத்தாமல் நம்மளை வந்து கற்றுக்க வைக்கணுங்கிறதுல ஆர்வமாக இருக்கிற குருமார்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வங்க. என்னோடய கோச் அடுத்தது மிஸ்டர் ஹரிகிருஷ்ணன். எனக்கு பேசிக் கிளாஸ்லேருந்து அவர் தான் கோச்சு. நான் ரொம்ப அந்த ஹோம்ஒர்க் மாதிரியெல்லாம் அவருக்கு அனுப்ப மாட்டேன். திடீர்னு ஒவ்வொரு ஜாதகத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு கூப்பிட்ருவேன், ஃபோன் பண்ணிடுவேன். வாய்ஸ் நோட்டெல்லாம் கூட பெருசாக அனுப்பிச்சதில்லை, டைரெக்டாக கூப்பிட்றது தான். கூப்பிட்டு ஆனால் எப்போ கூப்பிட்டாலும் பொறுமையாக எவ்வளோ தடவை கூப்பிட்டாலுமே அவ்வளோ பொறுமையாக ஒரு எந்த இடத்துல கூட அவரோட கூலை லூஸ் பண்ணாமல் ரொம்ப பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். என்னை என்கரேஜ் பண்ணது அவர் தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லா உங்கள் புரிதல் இருக்குது, நீங்கள் போங்க, அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் போங்க அப்படின்னு சொல்லி நிறையா என்னைய ஓ மோட்டிவேட் பண்ணார். மற்றபடி சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ALP சாஃப்ட்வேர் வந்து நான் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அவ்வளோ நல்லா இருக்குது. இன்ஃபேக்ட் இது ஒரு டைம் மெஷின் மாதிரி. நம்ம வாழ்க்கையில் இந்த டேட்டில் நம்ம எப்படி இருந்தோம், என்ன ஒரு இன்சிடெண்ட் நம்மளுக்கு போட்டு பார்க்கணுன்னா ஒரு டைம் மெஷின் மாதிரி அந்த இவெண்ட்டை போட்டோம்னா அந்த டைமில் என்ன பிளானட்ரி பொசிஷன்ஸ் என்ன இருக்குது, நம்ம ஏன் இப்படி நடந்துச்சு, என்ன இதுங்கிறது, இதெல்லாம் வந்து வேதிக் ஆஸ்ட்ராலஜியில் டோட்டலி not பாசிபிள்ங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எனக்கு எனக்கு ALP எனக்கு கிடைச்சது ஒரு வரப்பிரசாதம். அவர் சாந்தகுமார் சொன்ன மாதிரி எனக்கே இப்போ கிளியர் கிளாரிட்டி இருக்குது. நான் என்ன பண்ணணும், எதனால் எனக்கு இப்படி ஆச்சு, நான் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது இப்போ அவர் சொன்ன மாதிரி என்னாலேயே அந்த முடிவு எனக்கு எடுக்க முடியுது. இப்போது கான்ஃபிடெண்ட்டாக எடுக்க முடியுது. மற்றபடி இதுக்கு இது கிடைச்சதில் எனக்கு pothuvudaimoorrthy சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த ஒரு வாய்ப்பினை நல்கினதுக்கு. கண்டிப்பாக இன்னும் மேலே மேலே படிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் பேசிக்லி இந்த மாதிரி கிளாஸ்லலாம் பார்த்தோம்னா நான் எந்திரிச்சு கேள்வி கேட்குறதோ இல்லை டவுட் கேட்குறதோ கேள்வி கேட்குறதோ இல்லை நான் வந்து ஒரு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதோ எல்லாம் நான் பண்ண மாட்டேன். பின்னாடி போய் கடைசி பெஞ்சில் உட்காந்தோம்னா உட்காந்தது தான், காதில் மட்டும் கேட்டுட்டு இருப்பேன். எனக்கு தெரிஞ்சு நானாக வாலண்டரியாக வந்து அப்பப்போ மற்றவங்க அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நான் எந்திரிச்சு இந்த மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்குதுங்க, இல்லை நீங்கள் சொல்கிற கேள்விக்கு எனக்கு இதுதான் பதிலாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறதுங்கிறதெல்லாம் எனக்குள்ளே நடந்த மாற்றங்கள். நானாக இது பண்ணிக்க இந்த மாதிரி பேசுகிறது கூட என்னோடய பேசிக் கிளாஸில் கூட ஒரு review கொடுக்க சொன்னாங்க. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இது பண்ணி இந்த அளவுக்கு ஓப்பனாக ஓப்பன் அப் ஆனதுமே என்னோடய ஒரு மாற்றம் தான் நான் நினைக்கிறேங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே பேசுங்க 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 அப்படின்னு எப்பவுமே மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருப்பார் pothuvudaimoorrthy sir. அவரை பார்க்குறதுக்கு தான் எனக்கு இன்னும் சான்ஸ் கிடைக்கல. நடுவில் கேட்டிருந்தா அவர் கொஞ்சம் வெளியில் போகிற மாதிரி இருக்கார். அப்புறம் இந்த வாரம் சென்னை வர்ற மாதிரி இருந்தேங்க. கேட்டேன், முடியல. அவர் எப்படியோ சிங்கப்பூர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக போய் மீட் பண்ணணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். அனைவருக்கும் எல்லா அனைவருக்கும் நன்றி. என்னோடய கோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நன்றி. அவங்க அவங்க கொடுத்த ஜாதகங்கள் இல்லைன்னா நாங்களும் இந்த மாதிரி ஆய்வு செஞ்சு பார்த்துருக்க முடியாது. அனைவருக்கும் நன்றி. ALP மேலும் வளர வளர என் வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள். Thank you.